இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இறைவார்த்தையானது பரிவிலிருந்து பிறக்கும் பரிபூரணம் என்கிற கடவுளின் பரிவு மனிதனின் பசிக்கு பதிலாக மாறும் தருணத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. முதலாவது, இயேசுவின் பார்வை, பரிவின் பார்வை. பெரும் திரளான மக்கள் இயேசுவை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள், சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று நாட்களாக அவரோடு இருக்கிறார்கள். உண்பதற்கு எதுவுமே இல்லை. இயேசு சொல்லுகிறார், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொண்டிருக்கிறேன் என்கிறார். இயேசு மக்களை வெறும் எண்ணிக்கையாக அவர் பார்க்கவில்லை, மாறாக பசியுடன் நிற்கும் மனிதர்களாக அவர் பார்க்கிறார். இரண்டாவது, பரிவு வெறும் உணர்ச்சி அல்ல. இயேசு மேலும் சொல்லுகிறார், இவர்களை பட்டினியாக அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள் என்கிறார். இது வெறும் கருணை அல்ல, ஒரு முன்கணிப்பு, பொறுப்பு, அக்கறை, தன்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நிலைப்பாடு. உண்மையான கடவுளின் பரிவை இங்கே நாம் பார்க்கிறோம். மனிதனின் நிலையை முழுமையாக கணக்கில் எடுக்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மூன்றாவது, சீடர்களின் கேள்வி நம் கேள்வி. சீடர்கள் கேட்கிறார்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்கிறார்கள். இது நம் வாழ்க்கையின் சத்தம் கூட. வளம் குறைவு, சூழ்நிலை கடினம், எதிர்பார்ப்போ மிகப்பெரியது. நாம் அடிக்கடி கேட்கின்றோம், என்னிடம் என்னதான் இருக்கிறது என்று. நான்காவது, இயேசுவின் கேள்வி. இயேசு பதிலாக கேட்கிறார், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று. இயேசு முதலில் இல்லாதவற்றை குறித்து கவலைப்படவில்லை, இல்லாதவை குறித்து அவர் பார்க்கவில்லை. மாறாக இருப்பதை அவர் பார்க்கிறார். இருப்பதை கொண்டு அவர் என்ன செய்ய முடியும் என்பதை அவர் யோசிக்கிறார். ஏழு அப்பங்கள் மிக சிறியதுதான், ஆனால் அர்ப்பணிக்கப்பட்டது. ஐந்தாவது, அற்புதத்தின் நடைமுறை. இயேசு செய்கிறார், மக்களை அமரச் செய்கிறார், அப்பங்களை எடுக்கச் செய்கிறார், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். பிட்டு சீடர்களிடம் கொடுக்கிறார், சீடர்கள் மக்களுக்கு வழங்குகிறார்கள். அற்புதம் பரிவில் தொடங்கி நன்றியில் வளர்ந்து பகிர்வில் நிறைவடைகிறது. ஆறாவது, அனைவரும் வயிறார உண்டார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் அனைவரும் திருப்தி அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். மீதியாய் ஏழு கூடைகள் நிறைவு.
கடவுள் கொடுப்பது போதுமானது மட்டுமல்ல, அது பெருக்கத்தனமானதும் என்பதை இங்கே நமக்கு மிக முக்கியமான விதத்திலே சுட்டிக்காட்டுகிறது. ஏழாவது, இன்று நமக்கான அழைப்பு. உங்களிடம் உள்ள ஏழு அப்பங்கள் என்ன என்ன என்பதை நம்மிடத்திலே கேள்வியாக கேட்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அது நேரமா, திறமையா, வளமா, அக்கறையா? சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை இயேசுவின் கைகளில் ஒப்படைக்கிற பொழுது, கொடுக்கிற பொழுது அது பலருக்கு போதுமானதாக மாற்றம் பெறுகிறது என்ற உண்மையை நாம் இங்கே கண்டுபிடிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு உறுதியை அளிக்கிறது. பசியை காணும் கண்கள், பகிருகிற தாராள உள்ளம், அது கடவுளுடைய அற்புதம் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நாம் கொடுப்பதை விட கடவுள் அவற்றையும் தாண்டி அதை பெருக்குகிறார். அந்த நம்பிக்கையோடு நம் ஏழு அப்பங்களை இன்றே அவருடைய கரங்களில் ஒப்படைப்போம். வாழ்வில் மாற்றம் பெறுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.